அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்று தேர்தல் நாள் என்பதால் ஒரு சில அவசர செய்திகளை மட்டும் உங்களை சும்மா பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். ஹோப் எல்லாரும் ஓட்டு போட்டு ஜனநாயக கடமையை ஆற்றியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அந்த வரிசையில் போயிட்டு லைட்டாக என்னுடைய பங்கை காலையிலே அதிகாலையிலே ஒரு ஏழு ஏழே கால் மணிக்கு போட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ரொம்ப ஒரு சில உலக செய்திகளையும் சுவாரஸ்ய செய்திகளை மட்டும் பகிர வேண்டிய ஒரு சூழ்நிலை. விரைவாக வந்து செய்தியை பார்த்தலாம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஈரானில் இஸ்ஃபஹான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் நடத்தப்பட்ட தாக்குதலை ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. நம்ம ரவிக்குமார் சோமு சேனலில் அதை பற்றி நம்ம முழுமையான விளக்கங்களாக பார்க்க போகிறோம். ஒரு சில நேரத்தில் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் வந்ததுன்னு சொல்கிறாங்க, இஸ்ரேல் இல்லைன்றாங்க, அமெரிக்கா சத்தியம் பண்ணி அவங்க தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க நடந்த கலோபரங்கள் அனைத்தும் நான் உங்களுக்கு முழுமையாக ரவிக்குமார் சோமு சேனலில் இன்றைக்கி ரொம்ப சுவாரஸ்யமாக தொகுத்து வழங்க போகிறேன். என்ஜாய் பண்ணி பார்க்க போகிறேன்ற உத்தரவாதத்தை கொடுக்குறேன். அதனால் ஈரான் இஸ்ரேல் நடந்த சம்பவங்களை அப்படியே ஒரு கிட்டத்தட்ட நான் காலையில் ரவிக்குமார் சோமு சேனலில் போட்டிருந்தேன். அதை அப்படியே கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு அந்த பரபரப்பான இருக்கக்கூடிய சூழ்நிலையும் தாண்டி மற்ற பகுதியில் என்ன நடந்திருக்கிறது, குறிப்பாக இன்று அமெரிக்காவுடைய எஃப்பிஐ சீனா மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை கொடுத்துருக்காங்க. சீனா ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவை ஹேக் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டியிருக்காங்களாம். என்னெல்லாம் அவங்கள காலி பண்ணுறதுக்கான ஐடியா அப்படின்னா, அவங்களுடைய energy energy system, telecommunication, water and இருபது twenty three pipeline operators, இது எல்லாமே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஒட்டுமொத்த அமெரிக்காவை வந்து அடக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்ற திட்டத்தில் இருப்பதாக திடீர்னு இன்னைக்கு அமெரிக்காவுடைய எஃப்பிஐ வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், ஒரு அதிரடி தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அதிரடி தகவல் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும், மற்றவங்க கேட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. போதும் சார் போதும், உங்களுடைய அதிரடி தகவல்கள் பல கேட்டு நாங்கள் அதிர்ச்சியானது போதும், இந்த அதிர்ச்சியான தகவலே எங்களுக்கு இதே ஒன்றும் ரொம்ப பெருசாக இருக்குன்னு இருக்காங்க. ஆக மொத்தம் உங்களுடைய திட்டம் என்ன? சீனாவை சீக்கிரமாக எந்த அளவுக்கு பொருளாதார தடையை போட்டு முடக்கணுமோ அதை முடக்குங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரியான கதைகளை கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஆள் ஆளுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கீங்களே, ஏதாவது ஒன்று பேசுங்க. அது எந்த ஏதோ ஒரு ஜோக் வரும்ல, எப்போ ஆள் ஆளுக்கு இப்படி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன பார்த்தா யாராவது ஒருத்தர் யார் பெரியவனை அடித்து காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஆய ரெண்டாயிரத்தி நூறுலேயே இது சீனா எங்கள் மீது நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு பரபரப்பு கிளப்புனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும் தான் பரபரப்பு, பார்க்குற எங்களுக்கு விளையாட்டு செய்திகளாக தான் அடையும் என்று எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஜெர்மனியுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அடிஷ்னலாக இன்னொன்று சொல்லியிருந்தார். நேட்டோ நாடுகளும் எல்லாம் கூடி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். டீயும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு என்ன கொடுக்கலாம், நம்ம ஒரு ஆறு கொடுக்கலாமா ஏழு கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்களாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று நெதர்லாண்டோட பிரதமர் மார்க் ரூட்டே அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் தனிப்பட்ட முறையில் அமௌண்ட்டு போட்டு வாங்கிட்டு யாருக்கு கொடுக்குறேன், உக்ரைனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நேற்று ஒரு வசனத்தை விட்டாருங்க. அதை கூட நான் உங்ககிட்ட சொன்னேன், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே வாங்கி கொடுத்துருவாரு, வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் இல்லையா. இப்போ மனுஷன் நேற்று பேசுனது மறந்துட்டாரா இல்லை என்னன்னே தெரியல. இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, ஒரு சில நாடுகளை வந்து நான் பெயர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அதை பெயர் சொன்னால் எங்களுக்குள்ள மனக்கசப்பு வந்துடும். அதனால் பெயர் சொல்லாமல் அந்த நாடுகள் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸு கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க ஒன்று. இன்னொன்று, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் அவங்கள தற்காத்துக்கணும்னு நினைக்கும் போது நாங்கள் காசு கொடுத்து வாங்குறது வந்து ஒன்றுமே செயல்படாத வந்து கிடைச்சிருச்சுன்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால் அந்த பிளானை கொஞ்சம் இப்போதைக்கு ஹோல்டு பண்ணுறேன்னு இருக்கிறாங்க. ஐயா, நேற்று சொன்ன டைலாக்கே ஜெலன்ஸ்கி பாவம் ரெண்டு நாள் தூங்கியிருக்க மாட்டார். இப்போ திடீர்னு அடுத்த நாள் வந்து இந்த டைலாக்கை சொன்னீங்கன்னா எப்படி? ஆக மொத்தம் இவங்க ஆயுதங்கள் கொடுக்குறேன்றது கொடுக்கலன்றது தான் வந்துருச்சு அப்படின்றது. அதனால தான் இன்றைக்கி அமெரிக்கானுடைய எஃப்பிஐ வந்து இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டும் சிஐஏனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே மாதிரி ஆள் ஆளுக்கு வெறும் வாயில் மட்டுமே வடை சுட்டுட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசியில் காலி ஆகிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளார உக்ரைன் முழுவதும் இழந்துவிடும், ரஷ்யா வந்து முழுவதும் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் நம்ம உக்ரைனை தேட வேண்டியதுதான். அதனால் அந்த வாயில் வடை சுடுற வேலையை விட்டுட்டு நிஜமாவே ஏதாவது பண்ண முடியுமா, ஆயுதங்கள் கொடுக்க முடியுமா? அமெரிக்காவோட சூழ்நிலையை கொடுக்க முடியல, வேறு வழி இல்லை. ஆனால் அதை வைத்து ஏன் ஐரோப்பா நாடுகள் கொடுக்க வேண்டியதானே, மற்ற ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்விகளும் வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் நேட்டோனுடைய ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் எங்களுடைய பிளான் பொறுத்த வரைக்கும் ரா இராணுவ வீரர்களையும் இணைந்து அனுப்புவது தான் எங்களுடைய திட்டமாக இருந்தது. இருந்தாலும் எங்ககிட்ட போதிய அளவுக்கான வெப்பன்ஸ் இருக்கிறனால நாங்கள் வந்து வெப்பன்ஸே கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி வந்து திட்டத்தில் இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, உங்களுடைய திட்டங்களும் உங்கள் செயல்பாடுகளும் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, இன்றைய வந்து ரஷ்யா மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக ஒரு ஸ்குவாட்ரன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து இழந்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து உக்ரைன் தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் தான் சுட்டு வீழ்த்தணும், அது மிகப்பெரிய அளவுக்கு எங்களின் சாதனை, சுட்டு வீழ்த்தவே முடியாதுன்னு சொல்லப்படுகிற அவங்களோட ஃபைட்டர் ஜெட்டு தும்சம் பண்ணி தூள் ஆக்கிட்டோன்னு இருக்காங்க. அதே போல் ரஷ்யா டெனிப்ரோ பகுதியில், அதாவது உக்ரைனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. ஒரு நாலுலேருந்து ஐந்து பேர் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. அந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட போர் விமானத்திலிருந்து இரண்டிலிருந்து மூன்று பேர் இறந்து போனதாகவும், ஒருத்தர் வந்து பாராஷ் அந்த பாராஷூட் ஐட்டிங் எஜெக்ட் ஆகிட்டாரா வெளியே வெளியே இன்னும் அவர் தேடிட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவர் கையில் கிடைச்சாதான் முழுமையான விசாரணைகள் எங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான ஒரு கோரிக்கை வைத்திருந்தாங்க. தனி நாடுக்கான கோரிக்கையில் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு நாடுகள் ஆம் என்றும் இரண்டு நாடுகள் வந்து அப்ஸ்டன்ட் ஆகிட்டாங்க. ஒரே ஒரு நாடு வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து டோட்டலாக இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை, அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் முடக்கிடலான்ட்டாங்க. எந்த நாடு வீட்டோ கொண்டு வந்தாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை பற்றி நான் பெருசாக நான் விளக்கவும் விரும்பவில்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் தெளிவாக பேசியிருக்கேன். நான் அதை தாண்டி இந்த போர் பதற்றம், இன்று காலையில் ஈரான் மீது தாக்குதலை தொடங்கிவிட்டது இஸ்ரேல், ஐயோ அப்படின்ற அருகா ஒரு அரைக்கோவல் விடுத்த உடனே என்னை இந்த வரைபடத்தை பாருங்கள். அந்த வரைபடத்தில் சமீப காலமாக குரூடாயிலோட விலை, அதாவது குரூடாயிலோட விலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு விலையேற்றம் கண்டிருக்கிறது. இப்போ எண்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. ஸோ நீங்கள் எலெக்ஷனை முடிஞ்சு பெரிய அளவுக்கு பெட்ரோல் டீசலோட விலையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விலையேற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஃபைனலாக ஒரு மூன்று செய்திகளோடு முடிச்சிடுறேன். ஈரானுடைய வாலிபால் பிளேயர் ஒருத்தர் சப்போ அதாவது இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சோசியல் மீடியாவில் இஸ்ரேல் வந்து ஒரு நல்ல நாடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சப்போர்ட் மட்டும் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஈரான் வந்து இஸ்ரேலுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல் தவறு அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க. குற்றச்சாட்டுன்னா ஈரான் பண்ணுறது சரியில்லைன்னுட்டு ஈரானுடைய சிட்டிசனே ஒரு வாலிபால் பிளேயர் எப்படி போட்டவொடனே அந்த பதிவு போட்டு அடுத்த நாள் ஆள் காணாமா, எங்கே போனாங்கன்னே தெரியல. அல்ல இல்லை அவங்க ஈரான் தரப்புலேருந்து தூக்கிட்டாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஒரு மர்மமாகவே இருக்கிறது. இந்த பதிவுக்கு அப்புறம் ஆள் காணவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அசர்பைசானிலிருந்து இஸ்ரேலுக்கு நேற்று இரவு அவசர அவசரமாக ஆயுதங்கள் வந்து இறங்கியதாக சொல்லப்படுகிறது. வழக்கமாக இஸ்ரேலிருந்து அசர்பைசானுக்கு தான் ஆயுதங்கள் செல்லும். ஆனால் நேற்று இரவு அசர்பைசானிலிருந்து ஒரு கார்கோ ஷிப்பில் பெரிய அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கான வரைபடங்களை கூட வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.